ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ரெண்டு நாளாக நல்லா கோயில் கோயிலாக போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு தான் வந்தோம். சரி, நம்ம ரொட்டீன் எப்பயுமே ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா எப்போதும் போல் ஆரம்பிச்சிருவோன்னா, நே ரெண்டு நாளாக எப்பயுமே போயிட்டு இருந்தால் மறுநாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ இந்த ஜலதோஷம், ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் சாப்பாடு கொண்டு போயிட்டோம். ஒரு நாள் ஃபுல்லாக வெளில சாப்பிட்டோம். அது வயிறு அப்படியே கடமுடா கடமுடன்னு ஏதோ செய்யுது. ரெண்டாவது வெளியில் போயிட்டு வந்து <clears throat> திரும்ப தண்ணி, புது தண்ணியெல்லாம் தண்ணி குடிக்கலை. ஆனால் புது இடம், அப்புறம் நவபாசனம் தேவிப்பட்டினத்தில் குளித்தது எல்லாமே ஒன்று சேர்ந்துருச்சு. அதனால இன்றைக்கி ஒரு சிம்பிளான சமையலை பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட்டை போடுவோம். நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி, அதுக்கப்புறம் நியூ இயர் வருது. கொஞ்சம் உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சமைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரசம் வச்சு ச சமைச்சிருக்கேன். ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இங்கே பாருங்கள், நான் முந்தா நேற்றுக்கு நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ காமிச்சேன் இல்லையா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பறிக்கவே மனசு வர மாட்டேங்குது. அதான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செடியில் இருந்தால் நமக்கு பறிக்கவே மனசு வராது. ஆனால் பறித்து தலையில் வச்சா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வாடி போயிடும். ஆனால் செடியில் இருந்தால் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம் வாடுற வரையும். எனக்கு இந்த பூவெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த வெத்தலையும் நல்லா வருது. அதாவது பிடிச்சிருச்சு. பிடிச்சிருச்சுன்னா ஒரு இடத்துல இருந்து நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம அதை மாற்றி வைக்கும்போது அந்த அது வர்ற வரையும் நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது, வருமா வருமானே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆனால் என் கைக்கு வந்துடுது. செடி வச்சு வச்சு பழக்கம். இங்கே பாருங்கள், ஒரு ஒவ்வொரு வெத்தலையும் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அன்றைக்கி நான் நைட்டு இந்த பவளமல்லி போட்டிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன ஆயிடுதுன்னா நைட்டு நம்ம பார்க்கல அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இந்த இடுக்குலாம் இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. நான் எடுக்கணும்னு நினச்சேன், உங்கள்கிட்ட காமிக்கலான்றதுக்காக தான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இடுக்குலாம் விழுந்துருது. சில நேரம் நான் பார்க்காத நேரம் அப்படியே வாடிடுது. இங்கே பாருங்கள், ஒரு சூப்பரான பவளமல்லி. அப்புறம் அன்னைக்கு பூத்தது வாடிருச்சு. இப்போ இங்கே பாருங்கள், அந்த அன்னைக்கு பூத்தது இந்த இது இந்த இது வாடிருச்சு. இப்போ இன்னைக்கு ஒரு பூ பூத்துருக்கு. இந்த ரோஸ் தான் இன்றைக்கி நம்ம பெருசு எடுத்தோம். ஆனால் இன்னும் இதில் இன்னும் வர்றதுக்கு இது வந்து இந்த செடிகளுக்கெல்லாம் போடுற உரம். இந்த வந்து ஸ்ப்ரே பண்ண சொன்னாங்க. அதாவது நம்ம செடி வாங்கின இடத்துல வெத்தலை சூப்பராகவே வருது, மணி பிளான்ட்டும் நல்லாவே வருது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இதை நம்ம இன்றைக்கி சுவாமிக்கு வச்சிடலாம். இன்றைக்கி நான் சாதமும் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லேட் ஆகிடுச்சு கொஞ்சம். வீடெல்லாம் என்ன பண்ணுறது, நேற்றுக்கு கொண்டு வந்த துணி எல்லாம் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்னா அப்படியே இடமே கசாடாயிடும். நம்ம கொண்டு போகிற பேக்லேருந்து நான் அது ரெண்டாவது நம்ம ஹேண்ட், அதாவது நம்ம துணி கொண்டு போகிற பேக்காவது நமக்கு வந்தோடனே துவைக்க போட்டுருவோம், அதெல்லாம் எடுத்து வச்சுருவோம். ஆனால் நம்ம அந்த கை பேக், ஹேண்ட் பேக் கொண்டு போகிறோம் இல்லையா, கையில் ஹேண்ட் பேக் மாட்டிட்டு போகிறதுல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே அடைச்சிருவோம். போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக வரும். வரும்போது ஃபுல்லாக துளசியில் இருந்து நம்ம எந்தெந்த கோயிலுக்கு போகிறோமோ அந்த பிரசாதம், குங்குமம், விபூதி. சிவன் கோயிலில் மட்டும் நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சிவன் சொத்து கொலை நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதனால் நான் சிவன் கோயிலில் மட்டும் எடுத்துகிட்டு வரமாட்டேன். மற்றபடி பெருமாள் கோயில், காளியம்மன் கோயில் எல்லா இதுலேயும் எடுத்துகிட்டு வந்து அந்த பேக் எல்லாமே வந்து ஃபுல்லாக அடைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்ன பண்ணேன், அதுக்கு என்ன பண்ணுவேன்னா, ஒரு இதில் ஒரு ட ஒரு டப்பா விபூதிக்கும் ஒரு டப்பா குங்குமத்துக்கும் நான் வச்சுருக்கேன். அதெல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக காலையில் அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, சரி சிம்பிளான ஒரு சமையலை பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு சிம்பிளான சமையல் தான் பண்ணியிருக்கேன். வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் இது ஷார்ட்ஸு கிடையாது, வீடியோவாகவே தான் போடுறேன். வீடியோனா ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன். சாதம் வச்சாச்சுன்னு ஒரு ரெண்டு செகண்ட் ஆகும். இந்த பக்கம் பட்டர் பீன்ஸு தேங்காய் ஜீரகம் அரைச்சி போட்டு, ஏன்னா இதெல்லாம் சிம்பிளான சமையல், டக்கு டக்குன்னு எனக்கு முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சமையல் பண்ணுறதுக்குலாம் எனக்கு நேரமே ஆகாது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான எப்பயும் சொல்கிற மாதிரி தான் மல்லி, ஜீரகம், மிளகு, துவரம்பருப்பு எல்லாம் போட்டு இன்றைக்கி மிளகா வத்தல் போட்டு அரைக்கிறதுக்கு மறந்துட்டேன். மிளகா வத்தல் போட்டு பொடி பண்ணுறதுக்கு. அதனால நல்லா மூணு வரமிளகா, ஜீரகம், இங்கே பாருங்கள் எல்லாம் தாளித்து கொட்டியிருக்கேன். இதெல்லாம் இந்த கிளைமேட்டுக்கு, அதாவது ஃபீவர் இருந்தாலும் சரி ஃபீவர் இல்லைனாலும் சரி, நம்ம இந்த அதாவது இந்த கிளைமேட்டுக்கு சொல்கிறேன். இந்த கிளைமேட்டு ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப பாடாக படுத்துது இந்த குளிர். அதனால் இந்த மாதிரி ரசம் வச்சு சுட சுட சாதம் போட்டு இந்த மாதிரி பருப்பு தொகையல், அதாவது கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, உப்பு, புளி, பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா வறுத்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது ஃபீவருக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபீவராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருமல் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ எனக்குலாம் ரொம்ப மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எப்படி இப்போ வாரத்தில் ரெண்டு மூணு நாள் இந்த மாதிரி தான் வச்சிடுறேன். பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் வெளியிலலாம் போகிறனால பனி ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப பனி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதுக்காக எங்கேயும் போகாமல் இருக்க முடியாது. அதனால் நல்லா ரெண்டு நாள் நல்லா சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். சூப்பரான ஒரு மன அமைதியான இருந்தது. என்ன சொல்கிறது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நல்லாவே இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து பிறக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாரும் எல்லா நலம் வளமும் பெற்று நல்லாயிருக்கும். அதுக்கு சின்னவங்களுக்கு என்னோடய ஆசீர்வாதம், பெரியவங்களுக்கு நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். அடுத்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கட்டும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லா இடத்துக்கும் போனாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் எல்லாருக்குமாவே வேண்டிட்டு வரேன். எல்லாருக்கும் எப்பயுமே நான் எல்லாருக்காகவும் வேண்டுவேன். ஆனால் இப்போ எனக்கு புது சொந்தங்கள் எல்லாமே நிறைய கிடச்சிருக்கீங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னுடைய அது என்ன சொல்கிறது, யூடியூப் சேனலுக்கு எப்படி என்ன எவ்வளோ ஆதரவு, இப்போயும் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அடுத்து புதுசு புதுசாக வர்றவங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. இப்போ இருக்கிற சப்ஸ்கிரைபருக்காக இருக்கட்டும், என்னுடைய வியூவர்ஸ் அதாவது பார்க்குற பார்வையாளராக இருக்கட்டும், எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. பிறக்க போகிற ஆங்கில புத்தாண்டு எல்லாருக்கும் நல்லா இருக்கட்டும்னு கடவுளை மனமார்ந்து நான் வேண்டிக்கிறேன். போன இடங்கள்லாம் நல்ல சுவாமி தரிசனம். அதனால் இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் நான் சின்ன ஒரு என்ன சொல்கிறது, இந்த கார்டன், இந்த சமையல் எல்லாம் சேர்த்து போட்டிருக்கேன். இதே ஆறு நிமிஷம் வரையும் போயிடுச்சு. இந்த இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.